நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம stock clear sale அதுதான் நம்ம போட்டிருக்கிறோம். என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வரிசையை காமிக்கிறேன். அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த 3 கல் வச்சுருக்கிற இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த 3 குண்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் ரூபியும் இருக்கிற மாதிரி இந்த முகப்பு செயின் இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. செயின் பார்த்தீங்கன்னா கொடியில் வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 350, சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த 24 இன்ச்சஸ் இது ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த செயின், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 350 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள்லாம் ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பால் செயின் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 350 ரூபாய்க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், சதுரக்கொடியில் இருக்குது, சரிங்களா? சதுரக்கொடியில் இந்த பால் செயின் இருக்குது. இது வந்து நல்லா மூவிங்கில் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. 350 ரூபா தான். இன்னுமே இந்த பொருள்லாம் ஸ்டாக் வரதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரி வரும். அதனால தான் இப்போ நம்ம ஸ்டாக்ல எல்லாம் கொடுத்துருக்கோம். எல்லா பொருளுமே முடிஞ்சு. இந்த கருப்பு பாசிலாம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த கிறிஸ்டல் பாசி 3 இது 3 கிறிஸ்டல் பாசி 3 குண்டு இந்த மாதிரி வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸு. அடுத்து இந்த கோபி செயின் இது பாருங்கள். இந்த கோபி செயின் நம்ம ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தோம். அதில் எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த ஒரே ஒரு செயின் மட்டும் எப்படியோ நம்மக்கிட்ட இருந்துருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 200 தான். அந்த நேரத்தில் அந்த கோபி செயின் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. வெறும் 200க்கு அந்த கோபி செயின் வந்து கொடுக்குறோம், சரிங்களா? இது வந்து பாருங்கள் காசரம். இந்த காசரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் இந்த ஒரு பீஸ் இருக்குது. வெறும் 500 கொடுக்குறோம். 550 ரூபா 600 ரூபா அப்படி கொடுத்துக்கிருந்தோம். இப்போ இது ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வெறும் 500க்கு நம்ம வந்து கொடுக்கணும், சரிங்களா? இன்றைக்கி காமிச்சிருக்க ஐட்டம் எல்லாமே கேரண்டி ஐட்டம். அடுத்து பாருங்கள் நண்பர்களே, ஆரமும் நெக்லஸும் சேர்த்து இது பார்த்தீங்கன்னா நம்ம கம்மல் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா கம்மலும் வந்து இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். முதல்ல கம்மல் காட்டுறேன். ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும், சரிங்களா?
இதே கம்மலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரமும் நெக்லஸும் மேட்சிங்காகவே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து ஆரம், இந்த ஆரம் எடுத்து காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இதில் வந்து நம்ம கொண்டு வந்தது 5 பீஸ் தான் கொண்டு வந்திருந்தோம். அதிலே பார்த்தீங்கன்னா வீடியோ காமிச்சிருந்தப்பயே 4 பீஸ் பக்கம் சேல்ஸ் ஆயிருந்துச்சு. இந்த ஒரு பீஸ் யாராச்சும் கேட்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா யாரும் கேட்கல. அதனால் இந்த ஸ்டாக் கிளியர் சேலில் வந்து நான் காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் இந்த ஆரமும் இந்த நெக்லஸ்ஸு இந்த கம்மல் 3 பொருள் சேர்த்து வெறும் 1200 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் அதில் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அப்புறம் பாருங்கள், இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல ஃபினிஷிங் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செயின் வந்து இந்த டாலர் செயின் வந்து இதோட ப்ரைஸ் வந்து 500. இதில் நிறைய பீஸ் காமிச்சிருந்தோம். இப்போ வந்து ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அந்த ப்ரைஸ் வந்து 500. சரிங்களா? அடுத்து பிரேஸ்லெட் பார்ப்போம். இப்போ காமிச்சிருந்த ஓம் டாலர் வந்து ஒரு பீஸ் இருக்குது. அதை தான் செயினில் மாட்டி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. 300 ரூபா தான் அந்த டாலரு, ஓம் டாலரு. அப்புறம் பாருங்கள் இந்த பிரேஸ்லெட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 300 ருபீஸ் தான். இந்த பிரேஸ்லெட் எடுத்தாலும் இந்த எஸ் பிரேஸ்லெட் வந்து இதுவும் ஒரு பீஸ் தான் இருக்குது. அப்போ தான் காமிச்ச அந்த பிரேஸ்லெட்டும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னாலும் லேடிஸ் பிரேஸ்லெட்டு. அடுத்து ஜென்ஸ் பிரேஸ்லெட் காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 தான். வெறும் 200 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த ஜிமிக்கி ஐட்டங்கள்லாம் காமிக்கிறேன். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கீழே செயின் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட் வாசத்தில் வரும். காதில் மாட்டி இருக்கும்போது இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 200 தான். 200 ரூபாய்க்கே இந்த ஜிமிக்கி கொடுக்குறோம். எங்கேயுமே உங்களுக்கு இந்த ஜிமிக்கி வந்து 200 ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ஸ்டாக் கிளியருக்காக கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த ஜிமிக்கி, இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு செட்டு தான் இருக்குது. நம்ம இது வந்த புதுசுலேயே காமிச்சிருந்தோம். இது ஒருத்தவங்க எடுத்து வைக்க சொன்னாங்க, கடைசியில் அது வாங்கலை அவங்க. அதனால் இப்போ அந்த ஒரு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பவளம் வச்சுருக்கிற இந்த ஜிமிக்கி, அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். அடுத்து பாருங்கள், இந்த முத்து வச்சிருக்கிற இந்த கம்மல், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், இந்த ஜே வச்சிருக்கிற இந்த கம்மல், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் இப்போ வந்து நம்ம வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி மோதிரம். வங்கி மோதிரம் பாருங்கள், இந்த ஜிமிக்கி முதல்ல காமிச்சிடறேன். இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் வரும். ஸ்டோன் ஜிமிக்கி நல்லா பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வெறும் 200 கொடுக்குறோம். அப்புறம் இந்த ஜே வச்சுருக்கிற இந்த கம்மல் இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த பாசி வச்சுருக்கிற இந்த கம்மல் இதுவும் ஒரு பீஸ் தான் இருக்குது. அப்பயும் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். இப்போயும் இது 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா மூவிங்கில் போய்கிட்டு இருந்துச்சா, அதனால் இந்த ஒத்தம் மட்டும் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம வந்து இந்த முத்து கம்மல் வந்து கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி மோதிரம். இந்த வங்கி மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 175 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறேன். எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா சில இது பார்த்தீங்கன்னா 200, 150 அப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். 170, 75 அந்த மாதிரி இது பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 170 ரூபாய்க்கு கூட நீங்கள் வங்கி மோதிரம் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், இந்த வளையலுக்கு வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருந்தோம். அது இருக்கான்னு ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த வளையலுக்கு வந்து ஆஃபர் இருக்குது. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த ரெண்டு ஜோடி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். இன்னமும் நம்ம வந்து இந்த ஷார்ட் செயின் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். உங்களுக்கு சைஸ் வந்து நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். 2க்கு 4, 2க்கு 10, 2க்கு 6 வேணுமா, 2க்கு 8 வேணுமா, நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் வந்து ரெண்டு ஜோடி எடுக்கும்போது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 வரும். ரெண்டு ஜோடி எடுக்கும்போது இந்த ஒரு செயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம வந்து கொடுத்துட்றோம். ஏன்னா இந்த செயின் வந்து நம்ம தான் வேலை செய்கிறோம். அதனால் வந்து இந்த ஒரு செயினை வந்து நம்ம அந்த ரெண்டு ஜோடி வளையல் எடுக்கும்போது ஃப்ரீயாக கொடுக்கணும். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அதை பார்க்குறதுக்கு வந்து முன்னாடியே உங்களுக்கு வீடியோ ஃபஸ்ட்டே நான் காமிச்சிருப்பேன். அந்த அட்ரஸில் போய் நீங்கள் குரோமில் போய் செக் பண்ணுங்கள். பார்த்து நம்மகிட்ட என்ன பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க கலெக்ஷனில் ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா நம்ம நம்பர் மேலே இருக்கு பார்த்தீங்களா, இந்த நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.